அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். Budhan Bhagavan பிப்ரவரி ஐந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அவர் கும்பராசியில் சனி பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். தங்களுக்கு நாலாம் இடமாகிய நாலாம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து சனி பலவையான தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் புதன் செல்வது நல்லது. தங்களுக்கு இந்த நேரத்தில் அவருடைய வேகத்தை சற்று குறைப்பார். கலைத்துறையினருக்கு பிரச்சனை குறையும். பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் ஏற்படலாம். அடுத்து பண வரத்து கூடும். படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செல்லும். அலுவலக பணிகளை கூடுமான வரையில் கவனமாக தாங்கள் செய்ய வேண்டும். எந்த காரியத்தையும் ஆராய்ச்சி செய்தே முடிக்கல் வேண்டும். தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்தை அவரே பார்ப்பதால் யோகம். தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சல், பண விரயம் அகலும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது துரிதமாகும். புதன் சாதகமாக இருப்பதால் தங்களுக்கு தரகு, கமிஷன், ஏஜென்சி போன்றவை நன்றாக கிடைக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் தங்களை தேடி வரும். பண வரத்து கூடும். அடுத்து எடுத்த வேலையை கன கச்சிதமாக செய்து முடிப்பீர்கள். எந்த ஒரு வேலையிலும் திறம்பட செய்து பாராட்டுதல்களை பெறுவீர்கள். அடுத்து தங்களுக்கு சில நேரங்களில் திட்டமிடாமல் செய்யும் வேலைகளால் தங்களுக்கு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகவே கவனம் தேவை. மாணவர்களுக்கு ஞாபக மறதி ஏற்பட்டால் பாடங்களை பார்க்காமல் எழுதி பார்க்க வேண்டும். புதனால் ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு ஓரளவு லாபம் கிடைக்கும். இதை நன்றாக நன்றாக பயன்படுத்திக் கொண்டு சிக்கனமாக இருக்க வேண்டும். தரகு, கமிஷன், ஏஜென்சி, தகவல் தொடர்பு, ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். சம்பளம் நல்ல சம்பளம், கை நிறைய சம்பளம் பெறுவீர்கள். வெளிநாடு செல்ல விருப்பம் இருந்தால் தாராளமாக வெளிநாடு செல்லலாம். புதன் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.